ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதா அமிர்தத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியடைகிறோம். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். அந்த 18 வகையான நுண்பொருள்கள் ஆவன. வேதாந்தத்தில் குறிப்பிடப்பட்ட கல்யாண குணங்கள் அனைத்தும் பொருந்தியவன் திருமாலா வேறு யாராவதா? கோன்வஸ்மின் என்று வால்மீகி வினவியதுமே ராமனாக அவதரித்துள்ள திருமாலே பரதத்துவம், இக்ஷ்வாகுவம்ச பிரபவோ ராமக என்று நாரதர் விடையளித்தார். எங்கள் அனைவருக்கும் நீயே புகழ், துவம் கதி பரமாதேவ சர்வேஷாம் நக என்பதனால் திருமாலே அனைத்து தேவர்களுக்கும் புகழ் என்பது காண்க. தேவ ரிஷிகளும் கந்தர்வரும் உருத்திரனும் அப்சர கூட்டமும் மதுசூதனனை தெய்வீகமான துதிகளாலே துதித்தனர். ததோ தேவர்ஷி கந்தர்வாஸ் சருத்ராஸ் சாப்சரோகணாஹ ஸ்துதிபிர்திவ்யரூபாபிஸ் துஷ்டுவுர் மதுசூதனம் என்பதனால் திருமாலே அனைவரின் துதிக்கும் உரியவன் என்று அறிக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
Rama Ramabhadra Ravivansha Raghava.